ராணி, பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு வந்துட்டு.
அப்படியாங்க, நேற்று தான் கொடுத்தீங்க, அதுக்குள்ளே எல்லாத்தையும் அடிச்சு முடிச்சு கொடுத்துட்டானா?
ஆமா ராணி, ஆயிரம் பத்திரிக்கை தானே, டக்குன்னு அடிச்சு கொடுத்துட்டான். வாங்கிட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டேன்.
ஏங்க, நான் போய் எடுத்து பார்த்துட்டு வரட்டா?
நேத்து உன்கிட்ட காட்டுனோம்ல, அந்த மாடல்ல தான் போட்டிருக்கு. பூஜை ரூம்ல கொஞ்ச நேரம் இருக்கட்டும். சாயந்தரமா சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கு பிறகு எடுத்து பாரு.
ஆ சரிங்க, சாயந்தரம் எடுத்து பார்க்கேன். எப்போ எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கணும்?
பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல நாள் பார்த்து தானே ஆரம்பிக்கணும். வெள்ளிக்கிழமையில இருந்து கொடுக்க ஆரம்பிப்போமா?
ஆ சரிங்க, வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிருவோம். முதல்ல பிரியா வீட்டுக்கு போகணும். மூத்த சம்மந்திக்கு பத்திரிக்கை வைக்கணும்ல, அதுக்கு பிறகு இளைய சம்மந்திக்கு வைக்கணும். அதுக்கு பிறகு தான் ஊர்க்காரங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ஆ சரி சரி, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம்.
சரி, அப்போனா பத்திரிக்கை அடிச்சு வந்துட்டுன்னு இளிச்ச மைனிக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லிடட்டா?
இளிச்ச மைனியா?
நீங்கள் இளிச்சக்கான்னு கூப்பிடுதீங்கல்ல, நான் எப்படி இளிச்சக்கான்னு கூப்பிட முடியும்? எனக்கு அவங்க மைனி தானே, அதான் இளிச்ச மைனின்னு கூப்பிடுதேன்.
ஏட்டி, அவங்க பேரு காஞ்சனா, காஞ்சனா மைனின்னு கூப்பிடு.
அப்போனா நீங்களும் இளிச்சக்கான்னு கூப்பிடக்கூடாது, காஞ்சனாக்கான்னு கூப்பிடுங்க. நான் காஞ்சனா மைனின்னு கூப்பிடுதேன். இல்லைன்னா நான் இளிச்ச மைனின்னு தான் கூப்பிடுவேன்.
இவ்வளவு நாளா இளிச்சக்கா இளிச்சக்கான்னு கூப்பிட்டாச்சு, திடீர்னு மாத்தணும்னா எப்படி மாத்த? சரி, நானும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி பழகுதேன்.
சரி இருங்குங்க, பேசாமல் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருங்க. நான் போய் உங்களுக்கு சோறு பொங்கி கொண்டு வரேன். நேரம் ஆயிட்டு பார்த்தீங்களா?
நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுதா, திடீர்னு கொலகாரியா மாறிடுதாளே.
மஞ்சு பாத்துக்கிட்டே இரு, கண்ணை மூடிடாதென்ன. இப்ப எப்படி இந்த பந்தை கொண்டு கரெக்டா அந்த கூடைக்குள்ள போடுதுன்னு பாரு.
உனக்கெல்லாம் பந்து தூக்கி அடுத்தவங்க கையிலே போட தெரியாது, நீ எப்படி கூடைக்குள்ள போடுவ? அதெல்லாம் உனக்கு போட தெரியாது.
நான் நேரத்தை போட்டு பழகிட்டேன். இப்ப இரு, எப்படி போடுதுன்னு பாரு. போயிரு போயிரு போயிரு, கொஞ்சம் தான் கூடைக்குள்ள அப்படியே விழுந்துரு.
பால் என்ன உன் ஃப்ரெண்டா? இவ சொன்னோன்னு அப்படியே கூடைக்குள்ள போய் விழுந்துருமாக்கோ. அது எப்படியும் கீழே தான் விழப்போகுது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், அப்படியே விழுந்துரு. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர், எவ்வளவு அழகா பால் கூடைக்குள்ள விழுந்துச்சு பாத்தியா? மஞ்சு பாரு பாரு, நான் எவ்வளவு அழகா கூடைக்குள்ள பந்தை போட்டேன்னு பாரு.
ஆமா, ஏதோ ஒரு தடவை போட்டுட்டேங்கிறதுக்காக போட்டேன் போட்டேன்னு பீத்திக்கிடாத. இப்ப நான் எப்படி போடுதுன்னு பாரு.
பாஸ்கெட் பால் விளையாடணும்னா கொஞ்சம் உயரமா இருக்கணும் தங்கச்சி. நீயே ஒரு குட்டச்சி, நீ பாலை தூக்கி போட்டீங்கன்னா எங்க கூடைக்குள்ள போக போகுது?
நான் போடுற போடல இந்த பந்து வேகமா போய் அந்த கூடையை கிழிச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்க போக போகுதுன்னு பாரு. சூ மந்திரகாளி, ரத்த காட்டேரி, முனி, காஞ்சனா, போய் விழுந்துரு.
என்ன இவ பந்துக்கு சூனிய வச்சுக்கிட்டு இருக்கா? கரெக்டா போய் கூடைக்குள்ள விழுந்துருமோ? குட்டச்சி ஜெயிச்சிருவாளோ? பாத்தியா, நான் சொன்னோம்ல, நீ ஒரு இடத்துல போட்டா பந்து ஒரு இடத்துக்கு போகும்னு முதல்ல சொன்னனே. எம்மா மஞ்சு என் மண்டையை உடைச்சிட்டாமா. போன வருஷம் இவகிட்ட நான் ரப்பர் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கலன்னு இந்த வருஷம் பழி வாங்குதுன்னு பாலை கொண்டு மண்டையிலே போட்டுட்டாமா. என்னது, போன வருஷம் வாங்கின ரப்பர் தரலன்னு இந்த வருஷம் மண்டையை உடைச்சனா? எம்மா சீக்கிரம் வாங்கம்மா, என் மண்டையை உடைச்சது காணாதுன்னு. நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவ தக்காளி சட்னி கேட்டாளா, நீங்க தேங்காய் சட்னி வச்சிட்டீங்களா? அதனால அடுத்து பாலை கொண்டு உங்க மண்டையில போட்டு உடைக்க போறாளா. இந்த வந்துகிட்டு இருக்காமா. ஆத்தி, இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம்னா நம்மள கொலவாரி ஏத்திடுவாளே. நம்ம இந்த ஏரியாலே நிக்க கூடாது, ஒரே ஓட்டமா ஓடிரணும்.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. ஏல கொக்கி குமாரு, ஏல கிறுக்கு பையல, என்னத்துக்கு இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடி அலையுது தெரியுமா? உனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கோம், ஏன் எடுக்க மாட்டேக்க? எனக்கு உங்க ஊரை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. ஊருக்குள்ள வரவே பிடிக்கல. உங்க ஊரு வேண்டாம், உங்க வேலையும் வேண்டாம், அதை இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இல்ல ஊரு என்னல பாவம் பண்ணுச்சு, எதுக்கு ஊர் வேண்டாங்க? உங்க ஊர்ல இருக்கிற பொண்ணு என்னைய பார்த்து வேண்டாம், இனிமே என் வாழ்க்கையில தொல்லை பண்ணாதேன்னு சொல்லிட்டு பிறகு நான் அந்த ஊருக்குள்ள வந்து என்ன செய்ய? அந்த ஊரை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நான் இப்படி ஊர் கடைசியில தான் உட்காந்துருப்பேன். இல்ல மெண்டல் மாதிரி உளறிக்கிட்டு இருக்காத. நாங்க எத்தனை தடவை உனக்கு ஃபோன் அடிச்சோம், ஒரு தடவையாவது நீ ஃபோன் எடுத்திருந்தா தானே என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும். இதுக்கு மேல என்ன நடக்கணும்? என் வாழ்க்கையில எல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இனிமே எனக்கு எதுவும் தேவையில்லை. இந்த ஊரு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், இந்த திண்டு மட்டும் போதும். இந்த திண்டுல நான் உட்காந்து என் காலத்தை கழிச்சுக்கிடுதேன். ஏல மெண்டல், அந்த பிள்ளை உன்னைய தேடி வந்து ஆபீஸ்ல ரெண்டு நாளா அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. நீ என்னடானா திண்டு போதும்னு திண்டை கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. ஏல ஆரஞ்சு மண்டையா, என்ன சொல்லுத? மதுவா என்னைய தேடி வந்தா? ஆமல, உனக்கு ஃபோன் அடிச்சு அடிச்சு பார்த்தாலாம், உன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. அதனால ஆபீஸுக்கு வந்தா, என்கிட்ட கேட்டா. பிறகு மறுநாளும் வந்தா, தேடிட்டு போனா. எங்க போனான்னு தெரியல. உன் வீட்லயும் போய் பார்த்துருக்கா, நீ இல்லையாமே, அதான் தேடிக்கிட்டே அலையுதா. அவ தான் என்னைய வேண்டான்ட்டாலே, எதுக்கு தேடுதேன்னு ஏதாவது சொன்னாளா? அவங்க வீட்டுல கேஸ் சிலிண்டர் காலி ஆயிட்டான், பக்கத்து வீட்டுல இருந்து தூக்கி போடுறதுக்காக கூப்பிட்டா. ஆளையும் மண்டையும் பாரு, உன்னை எதுக்கு தேடுதான்னு என்கிட்ட சொல்லுவாளா? நீ போய் நேரில் பார்த்தாதான் சொல்லுவா. நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்கிட்ட எப்படி பேச முடியும்? போய் அவளை முதல்ல பாரு. இல்ல எப்படில அவட்ட போய் பேச, எனக்கு பயமா இருக்கே. எதுக்குல பயப்படுத? லவ் பண்ற பிள்ளைய பார்த்தா என்ன பிஐ மாதிரியா இருக்கு? அந்த பிள்ளைகிட்ட பேச பயமா இருக்குங்க, ஒழுங்கா போய் பேசு. சரியில்ல ஆரஞ்சு மண்டையா, உன் தம்பியா நினைச்சி என்னை வாழ்த்தி வழி அனுப்பி விடு. ஆமா, இவர் இந்தியன் ஆர்மியில போய் அப்படியே வேலை செய்ய போறாரு. இவர் வாழ்த்தி வழி அனுப்பி விடணும். போப்பா அங்கிட்டு, பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பேசத்தானே போற, தைரியமா போய் பேசு. இருல, நீ ரொம்ப பேசுத. மதுட்ட போய் முதல்ல பேசிட்டு வந்து அதுக்கு பிறகு உன்னை கவனிச்சுக்கிடுதேன்.
ஏங்க அண்ணாச்சி பழம் திங்கிங்களா?
வேண்டாம் லட்சுமி, இப்போ தானே தோசை சுட்டு கொடுத்த, வயிறு நிறைஞ்சிட்டு ஒன்றும் வேண்டாம்.
சரி வேண்டான்னா போங்க. M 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 M.
Lakshmi, அன்னைக்கெல்லாம் காலையிலே எந்திரிச்சு வாக்கிங் போக போறேன், உடம்ப குறைக்க போறேன்னு கிளம்புனேன், எல்லாம் செஞ்சியா?
அந்த கொடுமையை ஏன் கேட்கீங்க? வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன்னு உடம்பு குறைக்கிறதுக்கு பதிலாக உடம்பு பத்து கிலோ ஏத்தி வச்சிருக்கேன்.
சரி லட்சுமி, நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது. உடம்ப குறைக்கிற திட்டத்தை கையை விட்டுரு, விட்டுட்டு நல்லா சாப்பிட்டு வச்சு நல்லா இருக்க பாரு.
ஏங்க என்ன அப்படி சொல்லிட்டீங்க? அதுக்குன்னு உடம்பு குறைக்கிற திட்டத்தெல்லாம் விட முடியாது. இப்ப புதுசா ஒரு திட்டம் போட்டிருக்கேன்.
புதுசா திட்டம் போட்டிருக்கியா? அது என்ன திட்டம்?
ஏங்க நான் இனிமே டைட்டா இருக்க போறேன்.
டைட்டா இருக்க போறியா? அப்படின்னா என்னது?
இவ்வளவு படிச்சு ஒரு நல்ல கம்பெனில வேலை பாக்கிரு, டைட்டா இருக்க போறேன்னா என்னதுன்னு தெரியல. எல்லாரும் உடம்பு குறைக்கிறதுக்கு இருப்பாங்கல்ல, அதுதான் டைட்டு.
ஓ, டயட்ல இருக்க போறேங்கிறது தான் அப்படி சொல்லுதியா?
ஆமாங்க, அதான் இருக்க போறேன். அதனால இனிமே என்னென்ன சாப்பிடணுங்கிறத பூரா லிஸ்ட் எழுதி அடுப்பங்கரையில ஒட்டி வச்சுட்டேன்.
என்ன சாப்பிட போறேன்னு எழுதி ஒட்டி வச்சிருக்கியா?
ஏங்க என்னெல்லாம் செய்ய போறேன்னு சொல்லுதான் கேளுங்க. காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல நல்லா வெண்ணி தண்ணியை போட்டு ஒரு கிளாஸ் குடிச்சிடணும். அதுக்கு பிறகு அரை மணி நேரம் கழிச்சு நல்லா ஒரு கப்பு நிறைய கொண்டக்கடலை சுண்டலும் ஒரு கிளாஸ் மோரும் குடிச்சிடணும்.
பரவாயில்லையே, அடுத்து என்னது?
அப்படியே போனா அடுத்து சாப்பாட்டு நேரம் வந்துரும்ல. அப்போ மூணே மூணு பிரெட் ஆம்லேட்டு அதை சாப்பிட்டுட்டு ரெண்டு ஆப்பிள் சாப்பிடணும், ஒரு டம்ளர் பால் குடிக்கணும்.
ஒரு பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிருமே. மூணு பிரெட் ஆம்லேட்டு, ரெண்டு ஆப்பிள், ஒரு கிளாஸ் பாலா?
பேசும்போது குறுக்க பேசாதீங்க. அடுத்து என்னதுன்னு சொல்லுதேன்.
ஆ சொல்லு சொல்லு.
பத்து மணி போல ஒரு கப்பு நிறைய பச்சை காய்கறியை வெட்டி வச்சு சாப்பிடணும். வேகலாம் வைக்கக்கூடாது, அப்படியே பச்சையா சாப்பிடணும்.
சாப்பிடுமா சாப்பிடு. அடுத்து என்ன செய்ய போற?
ஒரு பதினோரு மணி போல ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடணும், வேற எதுவும் சாப்பிடக்கூடாது.
ஆ மேல மேல.
அதோட மத்தியான சாப்பாடு தாங்க, அதுக்கு இடையில எதுவும் சாப்பிடக்கூடாது. டான்னு ஒரு மணி அடிச்சோடனே ஒரு கிண்ணம் நிறைய சோறு, ரெண்டு கிண்ணம் நிறைய காய்கறி, ரெண்டு கிளாஸ் மோர், அவ்வளவுதான்.
நம்மளும் டயட்ல இருக்கலாம் போலயே.
அப்படியே படுத்து நல்லா தூங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சாயந்தரம் ஒரு நாலு மணி ஆயிருமா, அந்த நேரத்துல ஒரு டம்ளர் காப்பி, சீனியே போடக்கூடாது. அதுக்கு பிறகு ஒரு கப்பு நிறைய பாசி பயிறு சுண்டல் சாப்பிடணும்.
சரிம்மா, சாயந்தரம் முடிஞ்சிட்டு நைட்டுக்கு போ.
நைட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பலாம் கிடையாதுங்க. ஒரு மூணு சப்பாத்தியும் ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் குழம்பும் சாப்பிடணும், அவ்வளவுதான்.
பெரிய டயட்டால இருக்கு.
இருங்க, இன்னும் முடியல.
அதான் ராத்திரி சாப்பிட்டாச்சுல்ல, இன்னும் என்ன முடியல?
ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிட்டுருவோம்ல, நம்ம தூங்கும்போது பத்து மணி ஆயிரும்ல.
அதுக்கு
தூங்கும்போது ஒரே ஒரு முழு அண்ணாச்சி பழங்க, ரொம்பலாம் கிடையாது, ஒண்ணுதான். ஒரே ஒரு அண்ணாச்சி பழம் முழுசா வெட்டிட்டு சாப்பிடணும். அதுக்கு பிறகு ஒரே ஒரு வாழைப்பழம் சாப்பிடணும்.
ஒரு முழு அண்ணாச்சி பழமா?
அவ்வளவுதாங்க, அதோட தூங்க போயிட வேண்டியதான். ஒருவேளை நடுராத்திரி எந்திரிச்ச உடனே முழிச்சு பசிச்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் அடுப்பங்கரையில போய் ஒரு ரெண்டே ரெண்டு முட்டையை வேக வச்சுட்டு ஒரு கிளாஸ் பாலும் ரெண்டு முட்டையும் திங்கணும். அவ்வளவுதான். அதுக்கு மேல வேற எதுவும் தின்றக்கூடாதுங்க, அப்பதான் உடம்பு குறையும்.
டைட்டா திங்கிறதுக்கு பேரு தான் டயட்டா?
அண்ணாச்சி பழத்துக்கு பதிலாக மாதுளம்பழம் கூட சாப்பிடலாம். வாங்கிட்டு வரீங்களா? ஐயோ கடவுளே, இந்த கொக்கி குமார் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரிய மாட்டேங்கி. மது வேற மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கா. என் நேரமும் கண்ணு கலங்கி போயிருக்கு. நான் இப்ப என்ன செய்ய? அவளுக்கு பிடிச்ச சாப்பாடா பார்த்து பார்த்து செஞ்சுதான் கொடுக்க, ஆனாலும் சோறு சரியாவே சாப்பிட மாட்டேக்கா. ராத்திரி எல்லாம் தூங்காம வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டே படுத்து கிடக்கா. நான் என்ன செய்ய? அவளை எப்படித்தான் சமாதானப்படுத்தன்னு தெரிய மாட்டேக்கே. இந்த கோக்கி குமார் பையல நான் எங்க போய் தேடுவேன்? பேசாம அந்த பையல காணும்னு போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதா. நாளைக்கு காலையில போய் முத வேலையை அதை தான் செய்யணும்.
ஏக்கா உள்ள வரலாமா?
யாரா இருந்தாலும் வீட்டு பக்கம் வராதீங்க. போயிட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வாங்க.
ஏக்கா நான் குமார் வந்திருக்கேன்.
அடக்கிருக்கு பையல, நீயா வந்திருக்க? சீக்கிரம் உள்ள வா. இல்ல மண்டையா, எங்க போய் தொலைஞ்ச? உன்னை எங்கெல்லாம் தேட?
ஏக்கா என்ன எதுக்கு தேடுனீங்க? நான் பாட்டுக்கு ஒரு ஓரமா ஊர் கடைசியில உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
ஒரு வாரமா அங்க போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தியா? அறிவு கெட்ட பையல, உன்னை எங்கெல்லாம் தேடி அலைஞ்சோம் தெரியுமா?
ஏக்கா என்ன எதுக்குக்கா தேடுனீங்க? எதுவும் பொருள் வாங்கிட்டு வரணுமா? நான் போய் வேணா தூக்கிட்டு வந்து தாரேன். என்னதெல்லாம் வேணும்னு லிஸ்ட் தாங்க.
நான் ஒண்ணு உன்னை தேடல வெட்டி பயல, மதுதான் உன்னை தேடுனா. உள்ள இருக்கா, போய் பாரு.
ஏக்கா நான் வீட்டுக்குள்ளேயே போய் பார்க்கணும், அவங்கள இங்க வர சொல்லுங்களேன்.
போல போல, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்ல. வீட்டுக்கு பின்னால ஒரு செட் இருக்கும், அங்க துணி எல்லாம் காய போட்டிருப்போம். மது அங்கதான் இருப்பா, போய் பாரு.
சரிக்கா இருங்க போய் பார்த்துட்டு வாரேன்.
போற வழியில அடுப்பங்கரை இருக்கும், குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கும். அதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு போ. அப்படியே கிண்டுனதோட நிறுத்திக்கோ. நல்லா இருக்கா இல்லையான்னு டேஸ்ட் பாக்கேன்னு கொஞ்சம் அள்ளி வாயில ஊத்திராத. கடவுளே, குமார் எப்படியாவது என் கண்ணுல காட்டிருங்க.
மது மேடம் என்னைய தேடி வந்தீங்களாம்ல? என்னாச்சு மேடம், எதுக்கு என்னைய தேடி வந்தீங்க?
இவ்வளவு நாளா நீ எங்க போயிட்ட? உன்னை எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன் தெரியுமா? உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல.
என்ன சொல்றீங்க மேடம்? அன்னைக்கு நீங்க தானே என்னைய விரட்டி விட்டீங்க, அதனாலதான் ஊர் கடைசியில போய் உட்கார்ந்துகிட்டு இருந்தேன்.
ஆமா, நான் தான் உன்னை விரட்டி விட்டேன். ஆனா அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது, உன்னைய பார்க்காம என்னால இருக்கவே முடியல. நான் நிறைய இடத்துல போய் உன்னைய தேடினேன், எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. உனக்கு ஃபோன் பண்ணா போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன செய்யனே தெரியல. அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
உண்மையாவா சொல்றீங்க மேடம்?
ஆமா குமார், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு ஆசைப்படுறேன்.
மேடம் என்னால சந்தோஷத்தை தாங்கவே முடியல.
இனிமேல் மேடம்னு எல்லாம் சொல்லாத, மதுன்னு சொல்லு. ஐயோ விடு விடு, விழுந்துற போறேன்.
சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே சுகம் தாங்கல.
எத்தே, நான் வெளியே போயிட்டு வரேன் என்ன?
எங்க வெளியே போற? குட்டி சோத்துல உட்காந்து கதை பேசத்தானே போற?
எத்தே, நான் என்ன கழுதையா குட்டி சோத்துல உட்காந்து கதை பேசுறதுக்கு? அங்கெல்லாம் உட்கார மாட்டேன், மரத்தடியில தான் உட்காந்து கதை பேசுவேன். போயிட்டு வரேன்.
ஏதோ ஒண்ணு ஊரை சுத்திக்கிட்டு கதை பேசிக்கிட்டு அலைய தானே போற?
ஆமா, கதை பேச தான் போறேன். இப்போ என்ன அதுக்கு?
வீட்டுல ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு. இப்போ உனக்கு ரோட்ல போய் உட்காந்து கதை பேசுறது ரொம்ப அவசியமோ?
ஆயிரத்தி எட்டு வேலையை ஒன்று ஒன்றா அடுக்குங்க பார்ப்போம்.
காலையில இட்லியை வச்சு தின்னாச்சுல்ல, இட்லி சட்டி சாப்பிட்ட தட்டு பானை எல்லாத்தையும் கழுவணுமா வேண்டாமா?
அதெல்லாம் அப்போதே கழுவி காய போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும்?
பாத்திரத்தை கழுவிட்டா போதுமா? துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட வேண்டாமா?
துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு அது துவைச்சி முடிச்சு அதை எடுத்துட்டு போய் மொட்டை மாடியில் காய போட்டு கிளிப்பும் மாட்டியாச்சு. அடுத்து என்ன செய்யணும்?
துணி துவைச்சு போட்டுட்டா தப்பிச்சிடலான்னு பாத்தியோ? வீடெல்லாம் தொடச்சி பெருக்கி மாப் போட வேண்டாமா?
வீடெல்லாம் பெருக்கியாச்சு. நல்லா குனிஞ்சு பாருங்க, எங்கேயாவது அழுக்கு இருக்கான்னு பாருங்க. மாப்பு தினமும் போட முடியாது. நேற்று தானே போட்டேன், நாளைக்கு போடுதேன்.
மத்தியானத்துக்கு சோறு பொங்க வேண்டாமா?
மணி இப்போ தானே ஒம்போதரை ஆகுது. ஆ, பதினோரு மணிக்கு மேலே வந்து சோறு பொங்குனா காணாதா? கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வந்து அதுக்கு பிறகு பொங்கிடுவேன்.
அப்ப பிள்ளை யார் பாப்பா?
பிள்ளை இப்போ தான் வயிறு நிறைய பாலை குடிச்சிட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. எந்திக்கிறதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். நீங்கள் சும்மா தானே கிடைக்கீங்க, போய் பிள்ளை கூட போய் ரூமில் உட்காருங்க போங்க.
எது கேட்டாலும் கூட கூட பதில் பேசிக்கிட்டு இருப்பா. பேசாம வீட்டுல கடனா கடையே.
இப்போ என்ன பிரச்சனை? நான் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே சும்மா வெட்டியாக உட்காந்து உங்கள் மூஞ்ச பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கணும். அதானே உங்கள் ஆசை?
ஓ மூஞ்செல்லாம் எவ பாப்பா? நான்லாம் பார்க்க விரும்பலப்பா. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு ஒரு கிளாஸ் காப்பி வேணும்.
அவ்வளோதானே, இருங்க காப்பியை கொடுத்துட்டு போகிறேன்.
ஆ சரி சரி, போய் போடு.
ஒரு காப்பிக்கு தான் இவ்வளோ பிரச்சனையாக்கும். முதலையே காப்பி கொடுன்னு கேட்டிருந்தா எப்பவுமோ போட்டு கொடுத்துட்டு போய் இந்நேரத்துக்கு பத்து வீட்டு கதையே பேசியிருப்பேன்.
ஐயோ, இன்னும் நாலு சாப்டர் படிக்காம இருக்கனே. எக்ஸாம் வேற சீக்கிரம் வந்துரும். நம்ம அதுக்குள்ள எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிடணும். அப்பதான் கோல்டு மெடல் வாங்க முடியும். நந்தினிமா, என்ன ரெஸ்ட் இல்லாம இப்படி படிச்சுட்டு கிடக்க? ஏமா எக்ஸாம் வருதுல, எல்லாத்தையும் படிச்சுட்டு போனாதான் தைரியமா எக்ஸாம் எழுத முடியும். சரிம்மா, நல்லா எழுது, நல்ல மார்க் வாங்கு. உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன். என்ன விஷயமா சொல்லுங்க. மைனி ஃபோன் அடிச்சிருந்தாங்க. ஆண்டியா ஃபோன் பண்ணாங்க. என்ன விஷயமா? கல்யாண பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு வந்துட்டான், அதான் சொன்னாங்க. உன்ட்ட சொல்லிடுவோமேன்னு வந்தேன். அப்படியாம்மா, பத்திரிக்கை வந்துட்டா? ஆமா தங்கம், பத்திரிக்கை வந்துட்டுன்னொடனே பிள்ளை மூஞ்சில கல்யாண கலை வந்துட்டே. சீ போங்கம்மா, எனக்கு வெக்கமா இருக்கு. சரி சரி, வெக்கப்பட்டுக்கிட்டே இரு, அப்பதான் நல்லா இருக்கே. படி உட்காந்து, அம்மா போய் உனக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன். சரிம்மா. கடவுளே, என் பிள்ளை சந்தோஷம் இப்படியே நிலைச்சு இருக்கணும். அதுல யாரு கண்ணும் பற்றக்கூடாது. நீங்க தான் அவ கூடவே இருந்து அவளை கடைசி வரைக்கும் ஒரு துணையா இருந்து துணையா இருக்கணும். நான் எத்தனை நாளைக்கு இருப்பேன்னு தெரியல. கடவுள் தான் என் பிள்ளைக்கு துணையா இருக்கணும்.
எப்பா துணியெல்லாம் துவைச்சு காய போட்டாச்சு. மாங்கு மாங்குன்னு குறுக்கு வலிக்கு கிடந்து துவைக்க வேண்டியிருக்கு. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தாங்கன்னு கேட்டா இந்த மனுஷன் வாங்கி தாராரா? துணி வேலை முடிஞ்சிட்டு இதோட சாயந்தரம் வந்து எடுத்தா போதும். அடுத்து என்ன வேலை இருக்கு? அடுப்பங்கரையில பாத்திரம் கழுவுற வேலை இருக்கு. சரி போய் அந்த வேலையை பார்ப்போம். செல்வி என்ன செய்யுதே? பூரி சுட்டுக்கிட்டு இருக்கே ராதா. ஐ பூரி நல்லா இருக்குமே, எனக்கு ரெண்டு தாயே. பூரி தானே, இந்தா கொடியில காயுது பாரு, எடுத்து தின்னு. என்ன செல்வி இப்படி பேசுதே? கொடியில துணி தானே காயுது, துணியவா எடுத்து திங்க முடியும்? பிறவு என்னம்மா, வீட்டுல அவ அவ ஆயிரத்தி எட்டு கடுப்புல உட்காந்துக்கிட்டு இருக்கா, துணியை காய போட்டுக்கிட்டு இருக்கிறது கண்ணுக்கு தெரியலையாக்கும், என்ன செய்யுதேன்னு கேட்க. வீட்டுல அப்படி என்னம்மா வேலை இருக்க போது? உன் மவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியாச்சு, துணியை போற துவைச்சு காய போட்டாச்சு, இனிமே என்ன வேலை? சும்மா உட்காந்து டிவி பார்க்க வேண்டியதானே. பேசாம உட்காந்துருந்தேன்னா சோறு யாருமா போடுவா? நீ வந்து எங்க வீட்டுல சோறு பொங்கி தாரியா? அடுப்பங்கரையில ஒன்றரை வண்டிக்கு பாத்திரம் கிடக்கு, நீ கழுவி போடுவியா? வீட்டெல்லாம் தொடச்சி பெருக்கி அள்ளணும், எல்லா குப்பையும் நீ அள்ளுதியா? அதெல்லாம் எதுக்கு செய்யுதே, சும்மா உட்காந்துருக்க வேண்டியதானே. உனக்கு என்னம்மா, நீ இப்படியே சுத்திக்கிட்டு அலைவ, நாங்களும் அப்படியே இருக்க முடியுமா? எங்களுக்கெல்லாம் வீட்டுல ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்குமா. சரி இப்ப எதுக்கு வந்த? வீட்டுல சும்மா கிடக்க பொழுதே போக மாட்டேக்கி, டிவி வேற ரிப்பேர் ஆயிட்டு ஒரு நாடகமும் ஒன்றும் பார்க்க முடியல. சரி அதான் உன்னைய பார்த்துட்டு அப்படியே உங்க வீட்டுல உட்காந்து நாடகம் பார்ப்போமேன்னு வந்தேன். எங்க வீட்டுல கேபிள் டிவிக்கு காசு கட்டல, அதனால வயரை புடுங்கிட்டு போயிட்டான். டிவில நாடகம்லாம் வராது. நான் இப்ப அடுப்பங்கரையில போய் பாத்திரம் கழுவ போறேன், வேணா வாரியா வந்து நீ ரெண்டு தட்டை கழுவு. அட போமாங்கிட்டு, என் வீட்டு பாத்திரத்தை கழுவவே நான் மூக்கால அழுவேன், உன் வீட்டுல வந்து பாத்திரத்தை கழுவிடுவேனாக்கும். நானே டிவியில நாடகம் பார்க்கலான்னு வந்தேன், நீ இல்லைன்னா என்ன, நான் என் வீட்டுக்கு போறேன், இல்லைன்னா எவ வீட்லயாவது போய் டிவி பார்ப்பேன். நல்லதா போச்சு, இடத்த காலி பண்ணு தாயே. என்ன செல்வி இப்படி எல்லாம் பேசுதே? உன் வீடு தேடி வந்திருக்கே, இப்படி என்னை மூஞ்சில் அடிச்ச மாதிரி விரட்டி விடுதியே. இப்ப நான் இருக்கிற கடுப்புக்கு செத்து போன எங்க மாமியாரே வந்தாலும் ஓடுங்கன்னு விரட்டதான் செய்வேன். ஒழுங்கு மரியாதையை ஓடிரு. சரி போயிட்டு வாரேன், ஃப்ரெண்டே நினைச்சு உன் வீட்டுக்கு வந்தேன், நீ இப்படி எல்லாம் பேசுதியே, மனசே தாங்க மடக்கி. ஹே ஹே ஹே, இந்த மாதிரி நடிப்பெல்லாம் நாங்க நிறைய பார்த்துட்டோமா, இடத்த காலி பண்ணு. சை, இவள ஒரு மனுஷியா? வீட்டுக்கு வந்தவள இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி விரட்டில விடுதா? இவெல்லாம் ஒரு ஆளு. இவ வீட்டுக்கு வந்த மத்தியா என்னைய சொல்லணும். போடி போடி, நீ இனிமே எப்ப வீட்டுக்கு வந்தாலும் இப்படித்தான் பேசி உன்னை விரட்டி விடுவேன். வாழ்க்கையில உருப்படணும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டோம்னா உன்னைய மாதிரி ஆட்கள் எல்லாம் தள்ளி தான் வைக்கணும்.
ராகி சேமியாருக்கு ஏதாவது செய்ய போறேன்னா சரி நல்லா செஞ்சு தான்னு கேட்டேன். உப்பு உரப்பு போட்டு உப்புமா மாதிரி செஞ்சு தருவான்னு பார்த்தா இவ என்ன தேங்காய் சீனிலாம் போட்டு இனிப்பா செஞ்சு வச்சிருக்கா. ஐயோ கடவுளே, நம்மளுக்கு இனிப்புக்கும் ஆவாது, இவ இனிப்பு வேற போட்டு கொடுத்துட்டா. இப்போ என்ன செய்ய? சரி கொஞ்சோண்டு தின்னு பார்ப்போம், நல்லா இல்லைன்னா வச்சிருவோம். M M M M M M M M M M. ஆஹா, நான் கூட என்னமோ நினைச்சேன், டேஸ்ட் அற்புதமா இருக்கே மருமோளே.
எத்தே என்னத்தே?
மருமோளே, டேஸ்ட் அட்டகாசமா இருக்குடி. இனிப்பு ரொம்பவும் இல்லை குறையாவும் இல்லை, நல்லா செஞ்சிருக்க.
அப்படியாத்தே, இது நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன். ஒரு நாள் லட்சுமி அக்கா வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்க. அதனால தான் அது நல்லா இருந்துச்சுன்னு எப்படின்னு அவங்ககிட்ட போய் கேட்டுட்டு வந்து செஞ்சேன்.
வந்துட்டான் பாரு வால்டர் வெற்றிவேலு.
ஏங்க வந்துட்டீங்களா? வேலை முடிஞ்சிட்டா?
ஆமா, வேலை ஒரு வழியா முடிஞ்சிட்டு வந்தாச்சு.
சரி, வண்டியை விட்டுட்டு கையை காலை கழுவிட்டு வாங்க. ராகி செம்மியால புட்டு செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க.
என்ன புதுசா இருக்கு? ராகி செமியா புட்டு செஞ்சிருக்காளா? இதெல்லாம் இவ செய்ய மாட்டாளே.
போய் கையை காலை கழுவிட்டு வாங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி, இந்த வாரேன்.
ஐயோ கடவுளே, இதே மாதிரி ஒரு டேஸ்ட் நான் சாப்பிட்டதே இல்லையே. சாப்பிட சாப்பிட வாய்க்குள்ள போய்கிட்டே இல்ல இருக்கு.
சப்பா, ஒரு வழியை தச்சு முடிச்சாச்சு. எத்தனை நான் கொண்டு வச்சுட்டு புட்டு எடுத்துட்டு வரேன் தே.
ஆ சரி மருமோளே, போயிட்டு வா. பேசாம நாளைக்கு இதே செய்ய சொல்ல வேண்டிதான். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. M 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
ஏம்மா இது என்ன நல்லாவா இருக்கு? ராகியே நல்லாவே இருக்காது, இதை போட்டு தின்னுட்டு கிடக்க.
நல்லா இருக்கான்னு கேட்கானே, நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டோம்னா இவன் சாப்பிடவே மாட்டான். இவன் பங்கையும் சேர்த்து நம்மளே தின்றலாம். சை, மற்றவங்கன்னா பரவாயில்ல, பெத்த பிள்ளையா போயிட்டான், அவனுக்கு கொடுக்காம எப்படி நம்ம திங்க முடியும்? சாப்பிடட்டும் சாப்பிடட்டும்.
ஏம்மா என்ன நல்லா இருக்கான்னு கேட்டா இவ்வளவு நேரம் யோசிக்க கன்றாவியா இருக்கோ?
எல்லாம் டேஸ்ட் அற்புதமா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சாப்பிட மாட்டோமான்னு இருக்கு.
அவ்வளவு நல்லாவா இருக்கு? அப்பனா மாலாட்ட சொல்லி இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்லி சாப்பிட வேண்டியதானே?
ஐயோ போதும் போதும், எனக்கு இதை சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். இன்னொரு நாளைக்கு வேணா மாலாவை செய்ய சொல்லுவோம்.
ஏங்க இந்தாங்க, ஒன்று எடுத்துக்கோங்க.
என்ன மாலா, நீ இன்னும் சாப்பிடலையா? நான் வந்தோன்னே சாப்பிடணும்னு காத்துக்கிட்டு இருக்கியோ?
சை, உங்களுக்காண்டி காத்து கிடந்தேன்னா இந்த வருஷம் பூரா பட்னியாக தான் கிடக்கணும். உங்களுக்கு ஒன்று அத்தைக்கு ஒன்று கொண்டு வந்தேன். எத்தை இந்தாங்க தே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்குல்ல, இன்னொரு தட்டு சாப்பிடுங்க.
மருமோளே, உனக்கு அத்தை மேலே எவ்வளோ பாசம்.
எத்தை இது உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு முதலே தெரியும், அதனால தான் கூட கொஞ்சம் செஞ்சு வச்சேன். இந்தாங்க சாப்பிடுங்க. அத்தைக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அடிக்கடி செஞ்சு கொடுக்கணும். ராகி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தானே. ஏங்க என்ன சாப்பிடலையா? சாப்பிடாம என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
மாலா, நீ அம்மா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க.
ஏங்க அவங்க எனக்கும் அம்மா தானே.
அதான் மாலா, உன்னைய நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உனக்கு தங்கத்துல ஏதாவது வாங்கி கொடுக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க அப்படியா? உண்மையாவா சொல்லுதீங்க? எனக்கு தங்கத்தில் ஏதாட்டும் வாங்கி கொடுக்க போறீங்களா? என்னது வாங்கி கொடுக்க போறீங்க? எத்தனை பவுன் வாங்கி கொடுக்க போறீங்க? காசு எவ்வளவு வச்சிருக்கீங்க?
வாங்கி கொடுக்கலான்னு யோசிக்க மட்டும்தாம்மா செஞ்சேன். யோசிக்கலாம் காசு தேவையில்லை.